ಉದಯ ಕಾಲದೊಳು ಎದ್ದು ಗದಗದನೆ ನಡುಗುತ ಮುದಿಗುಬ್ಬಿಯಂದದಿ ಅದರಿಂದಲೇನಹುದು ಪುರಂದರ ವಿಠ್ಠಲನ ನಾಮ ನೆನಿಯದನಕ ಫಲವೇನು.
குருப்பியோ நமக. பரமகுருப்பியோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்பியோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். சேலம் பாலாஜி அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சியில் 158வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இதுபோலவே இனிவரும் எபிசோடுகளுக்கும் நீங்கள் அன்பும் ஆதரவும் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த எபிசோடை நான் தொடங்குகிறேன். இந்த தடவை என்ன பாட்டு எடுத்துக்கோன்னா, யாரே பந்தவரு மனெகெ மத்யாரே பந்தவரு அப்படிங்கிற ஒரு புரந்தரதாஸ் பாடல். அதாவது இப்போ வந்து நம்ம ஒரு சீரியஸ் மாதிரிலாம் போகிறதில்ல. ஏதாவது ஆராதனை அது மாதிரியான சிறப்பு நிகழ்ச்சிகள் அது மாதிரி இருந்தனாக்கா, அக்ஷய திருத்தியை அல்லது விஜயேந்திரர் ஆராதனை அல்லது இவருடைய ஆராதனை அது மாதிரி வந்ததுனாக்கா, ஸ்ரீபாதராஜர் ஆராதனை வந்திருக்கா, அதுக்கான பாடல்களை எடுத்துக்கொள்கிறோம். அது இல்லைனாக்கா ஜென்ரலாக புரந்தரதாசரோ அல்ல விஜயதாசரோ அல்லது எந்த தாசர் பாடுகிறாரோ அந்த பாடலை எடுத்துக்கொள்கிறோம். ஸோ அந்த வகையில் ஒரு ஜென்ரலாக ஒரு பாட்டு எடுத்திருக்கோம். யாரே பந்தவரு மனெகெ மத்யாரே பந்தவரு அப்படிங்கிற பாடலை தான் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த பாடலை வந்து பூமகள் தேவநாதன், இவரும் ஒரு விதூஷி தான், விதூஷி பூமகள் தேவநாதன் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். கர்நாடக சங்கீதத்திலே மிகவும் தேர்ச்சி பெற்றவர், எல்லாருக்கும் பாடம் எடுத்துக்கொண்டிருப்பவர், கர்நாடகா சங்கீதத்தை பாடம் எடுத்துக்கொண்டிருப்பவர். நமது சேனலுக்கு அடிக்கடி பாடிக்கொண்டிருக்கிற வித்வான் திரு தேவநாதன் அவர்களுடைய மனைவி. இவருடைய மகளும் கூட நமது சேனல்களில் நிறைய முறை பாடியிருக்கிறார்கள். இவர்களும் நம்மிடம் முன்னாடியே பாடியிருக்கிறார்கள். ஸோ அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தடவை இந்த பாடல் பாடி கொடுத்ததுக்கு ரொம்ப அருமையாக பாடி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் இந்த பாடலுடைய பின்னணி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுவும் பாகவதத்தை தான் சார்ந்தது. அதாவது புரந்தரதாசர் பாகவதத்தை மொழிபெயர்த்தார், தனியாக ஒரு இதே பண்ணியிருந்தார் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள்ல இதுவும் ஒன்று. அது பாகவதத்தில் இருந்த நிகழ்ச்சிகளை ஒரு சின்ன சின்ன நிகழ்ச்சியெல்லாம் கூட ஒவ்வொரு பாடலாக அவர் வடித்து கொடுத்து வந்திருக்கிறார். அந்த வகையில் இந்த யாரே பந்தவரும் மனகே மத்த யாரே பந்தவர் ஒரு பாடலும் இந்த பாகவதத்தில் நடத்த ஒரு நிகழ்ச்சி தான் இது. அதாவது பாகவதத்தில் என்ன பண்ணுறது, கிருஷ்ணன் இருக்கும் பொழுது சின்ன வயதில் லீலையை நடத்தும் பொழுது வீடு வீடாக சென்று அந்த வெண்ணெயை திருடி தின்கிறான். இவனே வந்து நந்தகோபன், அந்த நந்தகோபனத்தின் மகாராஜன் அவன், அவனுடைய ராஜன் அவன், அவனுடைய மகன். அவங்க வீட்டில் இல்லாத கிடையாது. இருந்தாலும் என்ன சொல்றது, மற்ற கோபியர்கள் வீட்டுக்கு சென்று அவர்களுக்கு தெரியாமல் சென்று அவருடைய இந்த பானைகளிலிருந்து வெண்ணெயை எடுத்து சாப்பிட்டு விட்டு பானைகளை உடைத்து பாலை கொட்டி தயிரை கொட்டி இது மாதிரி விஷமங்கள் செய்கின்றான். கிருஷ்ணனுடைய லீலைகள் அவெல்லாம். ஸோ அந்த லீலைகளை பற்றிய இது. அப்போ ஒரு வீட்டில் என்ன பண்ணுறார் கிருஷ்ணர், இதே போலவே சென்று அங்கே இருக்கிற வெண்ணெயை திருடி தின்று விட்டு அந்த பானையெல்லாம் உடைத்து விட்டு வந்து விட்டார். அவர் நண்பர்களுடன் செல்கிறார். அவர் ஆக்சுவலி அவருக்காக போகிறதில்ல, அவருடைய நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏழைகள் தான், அவங்க எல்லாமே ஏழை யாதவர்கள் தான், அவர்கள் தான் அவருடைய விளையாடக்கூடியவர்கள். ஸோ அவர்களுக்காகவே இவர் அதுபோல செல்கிறார். அவர் என்ன பண்ணுவார், எந்த வீட்டுக்கு போய் இந்த மாதிரி ரகலை பண்ணணும்னாலும் விஷமம் சொன்னாலும் அவருடைய நண்பர்களை கூட்டிக் கொண்டு சென்று விடுவார். போய் சென்று அங்கு விஷமம் செய்து விட்டு வருவார். அதுபோல் ஒரு வீட்டிலே ஒரு விஷயம் செய்கிறார். போகிறார், அங்கே இருக்கிற அந்த மோரிலே இருக்கிற வெண்ணெயை எடுத்து சாப்பிட்டு விடுகிறார். அவருடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து விடுகிறார். பிறகு அங்கே இருக்கிற பானையை உருட்டி அதை ஓடி வரும்போது பானை தட்டி உருட்டி பாலை கொட்டி உடம்பின் மேலெல்லாம் பாலும் தயிருமாக கொட்டி கொண்டு இது போல லீலைகள் புரிந்து வருகிறார். இதை விவரித்து புரந்தரதாசர் ஒரு பாடலை எழுதுகிறார். இந்த பின்னணியிலே புரந்தரதாசர் ஒரு பாடலை எழுதுகிறார். அந்த பாட்டு தான் வந்து யாரே பந்தவரோ மனகே மத்தியாரே பந்தவரோ அப்படின்னு மாதிரி. அதாவது ஒரு கிருஷ்ணன் அந்த ஒரு வீட்டிற்கு வந்து சென்ற பிறகு அந்த நிகழ்ச்சி எப்படி நடந்தது, அங்கே என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறதை வர்ணிக்கிறார். கிருஷ்ணன் ஒரு வீட்டுக்கு வந்து அங்கே இருக்கிற அந்த வெண்ணெயை திருடி சென்று விட்டு அந்த வீட்டிலே ஒரு ரகல அமர்கலம் செய்துவிட்டு வெளியே சென்ற பிறகு அந்த வீட்டினுடைய நிலைமை என்ன என்பதை விவரிக்கிறார். அது ஒரு கோபிகாஸ்திரி இன்னொரு கோபிகாஸ்திரியை பார்த்து பாடுவது போல சொல்லுவது போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அதுதான் இந்த பாட்டினுடைய பின்னணி. இந்த பாடலை திருமதி பூமகள் தேவநாதன் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். அந்த பாடலை அவர் பாடுவதை நாம் கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, திருமதி பூமகள் தேவநாதன் அவர்கள் பாடும் பாடலை கேட்போம்.
ಯಾರೇ ಬಂದವರು ಮತ್ಯಾರೇ ಬಂದವರು ಮನೆಗೆ ಯಾರೇ ಬಂದವರು ಮನೆಗೆ ನಾರಾಯಣ ಕೃಷ್ಣ ನಾಥನಲ್ಲದೆ ಬೇರೆ ಯಾರೇ ಬಂದವರು ಮನೆಗೆ ನಾರಾಯಣ ಕೃಷ್ಣ ನಾಥನಲ್ಲದೆ ಬೇರೆ ಯಾರೇ ಬಂದವರು. ವಜ್ರರೇಖೆಗಳಿವೆ ಮನೆಯಲ್ಲಿ ಕಾಲ ಗೆಜ್ಜಧ್ವನಿಗಳೇ ಬರುವುದಿದೆ. ವಜ್ರರೇಖೆಗಳಿವೆ ಮನೆಯಲ್ಲಿ ಕಾಲ ಗಜಧ್ವನಿಗಳೇ ಬರುವುದಿದೆ. ವಜ್ರಮಣಿಕವೆಲ್ಲ ಹರಿದು ಬೇದಿವೆ, ವಜ್ರ ಮಣಿಕವೆಲ್ಲ ಹರಿದು ಬೇದಿವೆ. ಮಜ್ಜಿಗೆಯೊಳಗಿನ ಬೆಣ್ಣೆಯ ಕಾಣೆ, ಮಜ್ಜಿಗೆಯೊಳಗಿನ ಕಾಣೆ யாரே பந்தவரு ಕೊಂಬು ಕೊಳಲು ರಭಸಗಳೀವ ಕದಂಬ ಕಸ್ತೂರಿ ಪೆಂಬೆಸೆದೀವೆ ಕೊಂಬು ಕೊಳಲು ರಭಸಗಳಿವೆ ಕದಂಬ ಕಸ್ತೂರಿ ಬೆಂಬೆಸೆದೀವೆ ಬೊಂಬಟ್ಟೆ ಸಲ್ಲನ ಸೆಲ್ಲಿದೆ ಹಾಲು ಬೊಂಬಟ್ಟೆ ಸಲ್ಲನ ಸೆಲ್ಲಿದೆ ಹಾಲು ಕುಂಬವೊಡೆದು ಮನೆ ತುಂಬ ಬೆಳ್ಳೆಗಾಯಿದು ಕುಂಬವೊಡೆದು ಮನೆ ತುಂಬ ಬೆಳ್ಳೆಗಾಯಿದು யாரே பந்தவரு ಮಿಂಚು ಹುಳದಂದೆ ಹೊಳೆವುದ ತಮ್ಮ ಸಂಚರರೊಡೆಗೂಡಿ ಚಲಿಸುದ ಮಿಂಚು ಹುಳದಂದೆ ಹೊಳೆವುದ ತಮ್ಮ ಸಂಚರರೊಡೆಗೂಡಿ ಚಲಿಸುದ ವಂಚಿಸಿ ಬೆಣ್ಣೆಯ ಮೆಲ್ಲದೈರಾಮ ವಂಚಿಸಿ ಬೆಣ್ಣೆಯ ಮೆಲ್ಲದೈರಾಮ ಲಂಚದ ಪುರಂದರ ವಿಠಲ ನಲ್ಲದೆ ಬೇರೆ ಲಂಚದ ಪುರಂದರ ವಿಠಲ ನಲ್ಲದೆ ಬೇರೆ யாரே பந்தவரு ಮನೆಗೆ ನಾರಾಯಣ ಕೃಷ್ಣ ನಾಥನಲ್ಲದೆ ಬೇರೆ ಯಾರೇ ಬಂದವರು ಬಂದವರು ಬಂದವರು.
திருமதி பூமகள் தேவநாதன் அவர்கள் பாடலை மிக அருமையாக பாடியிருந்தார்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாட்டோட பல்லவிக்கு போவோம். யாரே பந்தவரு மனெகெ மத்யாரே பந்தவரு நாராயண கிருஷ்ண நாதனல்லதே ಬೇರೆ யாரே பந்தவரு. யாருமா நம்ம வீட்டுக்கு, வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கலைவரமாக இருக்கே வீடு, பானை உடைந்திருக்கிறது, பாலெல்லாம் கொட்டி இருக்கிறது, நெய் அந்த வெண்ணெயை காணவில்லை, என்ன இன்னும் நிறைய நிறைய அறிகுறியெல்லாம் தென்படுகிறது. யாருமா நம்ம வீட்டுக்கு வந்தாங்க? நிச்சயமா அந்த நாராயண கிருஷ்ணன் அல்லாத வேற யாரும் இருக்க முடியாது, அவனாகத்தான் இருந்திருக்க வேண்டும், அந்த கள்ள கிருஷ்ணன் தான் வந்து சென்றிருக்க வேண்டும், வேறு யாராகவும் இருக்க முடியாது என்று ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்கிறார்கள். அதுதான் இந்த பல்லவியோட அர்த்தம். அப்போ அங்கே எப்படி இருந்தது, அதனுடைய நிலைமை எப்படி இருந்தது, அந்த காட்சி எப்படி இருந்தது வர்ணிக்கிறார் பாருங்க. வஜ்ர ரேகை கழிவே, அங்கே கிருஷ்ணனுடைய காலில் பார்த்தீங்கன்னா வஜ்ர ரேகைன்னு ஒரு ரேகை இருக்குமா கிருஷ்ணனுடைய காலில். இந்த பால் மேலே கீழே கொட்டி அது மேலே நடந்து வந்ததில் பாதங்கள் கீழே பதிந்து அங்கே வஜ்ர ரேகைகள் இருக்கிறது. மனைಯಲ್ಲಿ கால கெஜ்ஜ துனியு கேಳು ಬರುತ್ತಿದೆ. மனையில வீட்டிலே அந்த பாலிலே காலை நினைத்து அவன் நடந்தனா அவன் காலில் இருக்கிற வஜ்ர ரேகை இருக்கிறதில்ல, அந்த ரேகையை தென்படுகிறது. அப்புறம் அந்த காலிலே அவன் சதங்கையினுடைய ஒளி இருக்கிறதுல இன்னும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது, அந்த ரிங்காரம் காதிலே கேட்டுக்கொண்டிருக்கிறது. கெஜ்ஜ துனியு கேள்வி ಬರುತ್ತಿದೆ. வஜ்ரமாணிக்கவல்ல ஹரது பித்தவே, நம்ம வரதை பார்த்துட்டு ஓடும்பொழுது அவன் இடையிலே கட்டியிருக்கிறது, கழுத்திலே மாட்டிருக்கிற வஜ்ரங்கள், வைடூரியங்கள், மாணிக்கங்கள் எல்லாம் என்ன அருந்து கீழே விழுந்து கொட்டி கிடக்கிறது. அவங்க பெரிய ராஜா வீட்டு பையன் கிருஷ்ணர், அவர் சும்மா ஒரு பேருக்கு தான் திருட வர்றார், அவர் வீட்டில் இல்லைன்னுலாம் திருட வரல, இது ஒரு லீலை அவ்வளோதான். அதெல்லாம் வஜ்ர மாணிக்கவெல்லாம் ஹரது பித்துவே எல்லாம் கீழே விழுந்து கிடக்கேம்மா. ஆனால் மಜ್ಜಿಗೆ ಒಳಗೆ காண்ப வெண்ணையை காணே, அந்த மோரிலே மிதந்து கொண்டு இருக்கின்ற வெண்ணெய் இருக்கிறதே அதை காணவில்லையேம்மா. வஜ்ரங்கள் இருக்கிறது, மாணிக்கங்கள் கொட்டி கிடக்கிறது, அதனுடைய அந்த சதங்கையன் இருக்கிறது, காலிலே கட்டியிருக்கிற கொலுசினுடைய நாதங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறது, அவன் பாதத்தில் இருக்கிற வஜ்ர ரேகை தென்படுகிறது. ஆனால் என்ன இல்லை, அந்த மோரிலே இருந்த வெண்ணெயை காணவில்லையே அம்மா அப்படின்னு சொல்கிறாள் ஒரு கோபிகாஸ்திரி. கொம்பு குழலு துவனி ரபசಗಳು இவே, அந்த கொம்பு குழல்லாம் ஊதிட்டு வர்ற ரபசம் இருக்கும், அது மாதிரியான சத்தங்கள்லாம் கூட இருந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரி ஒரு கலாட்டா இருக்கு. கதம்ப கஸ்தூரி பெம்ப சுத்திவே, கதம்பம் கஸ்தூரி எல்லாம் இருக்கிறது. அந்த சுவாசனை இன்னும் இங்கே அடுத்து கொண்டிருக்கிறது. அந்த தலையிலே சூடி இருந்தது, அவன் மாலையாக சூடி இருந்த கதம்பம் கஸ்தூரி எல்லாம் இருக்கிறது இல்லையா, கஸ்தூரி திலகமிட்டு கொண்டிருக்கான். இதனுடைய மனங்கள் எல்லாம் நறுமணங்கள் எல்லாம் இன்னும் எனக்கு மூக்கிலே தெரிந்து கொண்டே இருக்கிறது. அவன் வந்து போனதுக்கான அறிகுறியாக அவை தெரிந்து கொண்டிருக்கின்றன. பொம்பட்டி செல்லனா செல்லித ஹாலுத்து, அவனுடைய பொன்னாலான ஆடைகள் இருக்கிறது இல்லையா, பொன்னாடைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த சரிகிலான பொன் சரிகிலான ஆடைகள், அதிலும் செல்லனானா கால் சராயமாங்கள கீழே போட்டிருக்கக்கூடிய ஆடை, குழந்தைகளுக்கெல்லாம் கீழே வந்து இந்த கால் சராய் மாதிரி போட்டு விட்டுருப்பாங்க. அதுலெல்லாம் என்ன இருக்கான், பால் கொட்டியிருக்கிறது. அந்த மேலே உரியிலேருந்து போய் எடுக்க போகும்போது மேலெல்லாம் கொட்டிக்கிறாங்க இல்லையா? ஸோ அதன் மேல் பொம்பட்டி செல்லனா செல்லிதே ஹாலு, அதன் மேலே எல்லாம் பால் கொட்டி இருக்கிறது. கும்பೆ ಒಡೆದು கும்பೆ ಒಡೆದು மನೆ ತುಂಬ ಬೆಳ್ಳಗಾಗಿದೆ. அந்த பானை உடைந்து கீழே அந்த பாலெல்லாம் கொட்டி வீடெல்லாம் வெள்ளையாக இருக்கிறதம்மா. ஒரு பெரிய ரகளையை ஒரு ரணகளத்தை செய்துவிட்டு சென்றிருக்கிறார் கிருஷ்ணர் அங்கே. ஸோ இந்த காட்சிகளை விவரித்துக் கொண்டு வருகிறார். சின்ன பாடல் தான் இது. லாஸ்ட் பேரா என்னன்னாக்கா புரந்தர விட்டலான்னு கொண்டு வந்து அதை முடிக்கிறார். மிಂಚು ಹುಳದಂತೆ ಹೊಳೆಯುತ್ತದೆ அம்மா, ಹೊಳೆಯುತ್ತದೆ. அந்த மின்மினி பூச்சி போல அந்த கீழே சிதறி கிடக்கின்ற வைரங்களும் மாணிக்கமும் அங்கே மினுமினா மினுமினா அங்கே பளிச்சு பளிச்சுன்னு விழுந்து கொண்டிருக்கிறது. தன்னுடைய நண்பருடன் கூடி கிருஷ்ணன் வந்து வஞ்சிசி நம்மை ஏமாற்றி வெண்ணையை மெல்லுவ, அந்த வெண்ணெயை எடுத்து சாப்பிட்டு விட்டு நம்ம லஞ்ச புரந்தர விட்டலன் அல்லதே வேற யாரே. அப்படி சென்றது நம்ம ஏமாற்றுக்காரனான அந்த கள்ளனான கிருஷ்ணனான என்னுடைய இஷ்டதெய்வமான புரந்தர விட்டலன் வேற யாரமா இருக்க முடியும்? அந்த புரந்தர விட்டலன் தான், என்னுடைய இஷ்டதெய்வமான புரந்தர விட்டலன் தான் இதை செய்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார். அதாவது வஞ்சிசி பெண்ணைய மெல்லுவ, அவர்களை ஏமாற்றி அவர்களுக்கு தெரியாமல் திருட்டுத்தனமாக எடுத்து அந்த வெண்ணெயை உண்கிற நம்முடைய லஞ்சத புரந்தர விட்டலா, ஏமாற்றுக்கார வஞ்சகனான இந்த புரந்தர விட்டலர் தான் இங்கு வந்து சென்றிருக்கிறான் அம்மா அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார். ஸோ அந்த பாகவதத்திலே வந்த ஒரு நிகழ்ச்சியை, ஒரு சின்ன ஒரே ஒரு நிகழ்ச்சியை ஒரு அருமையான ஒரு பாடலாக புரந்தரதாசர் எழுதுகிறார். பாருங்க, ரெண்டு கோபியர்கள் பேசிக்கொள்கிறார்கள். கிருஷ்ணன் வந்தான், எங்கள் வீட்டில் இருந்த வெண்ணெய் திருடு போய்விட்டது, வீட்டிலே இவ்வளவு அமர்க்களம் நடந்தது. இதை அவர் ஒரு பாடலாக விவரித்து ஒரு பாடலாக தருகிறார் நமக்கு. ஸோ இந்த ஒரு அருமையான புரந்தரதாசர் பாடலுடைய கேட்டோம். நாமும் நமக்கு சமயம் கிடைக்கும் பொழுது இந்த பாடலை பாடி அந்த கிருஷ்ணனை துதிப்போமாக என கூறி உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் சேலம் பாலாஜி. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.